Hello friends, வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி சீஸ் பால்ஸ். சீஸ் பால்ஸுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ஒரு கப் ரவா எடுத்திருக்கேன். அதாவது மெஷரிங் கப்புக்கு ஒரு கப்பு ரவா எடுத்திருக்கேன். கால் கப்பு மைதா மாவு, கால் கப்பு அரிசி மாவு, கால் கப்பு கடலை மாவு. சீஸ் க்யூப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பட்டர் எடுத்திருக்கேன். அடுப்பில் ஒரு கடாய் போட்டிருக்கேன். இதில் மெஷரிங் கப்புக்கு ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். அதே மாதிரி இந்த மெஷரிங் கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி விட்டுருக்கேன். இது கொஞ்சம் சூடாகி கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். இந்த பட்டரையும் இதுலேயே சேர்த்துட்றேன். தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கட்டும். லைட்டாக தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ இதில் சிம்மில் வச்சுக்கிட்டு இந்த ரவையை போட்டு கிளறிடலாம். நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இது கூடயே இந்த மைதா மாவு, அரிசி மாவு, கடலை மாவு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது கொஞ்சம் தண்ணி கூட ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கோங்க. அரை அரை கப்பு எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இது கிளறிடலாம். சிம்லேயே இருக்கட்டும் அடுப்பு, கொஞ்சம் வந்து கட்டி ஆகிற வரைக்கும். ஃபுல்லாக அரை கப்பு ஊற்றிட்டேன். மொத்தம் ஒன்றரை கப்பு ஊற்றிருக்கேன்.
இப்போ மாவெல்லாம் ஒன்றா சேர்ந்துருச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் இதை வந்து ஆஃப் பண்ணி ஆற விட்டுறலாம். நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஆற விட்டுறலாம், அப்புறம் காமிக்கிறேன். நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இதை வந்து நல்லா நம்ம இழுத்து நல்லா பிசைஞ்சிடலாம். கொஞ்சம் கட்டியாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் கையில் தண்ணியை நனைச்சிட்டு இதை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நான் பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. தெரியுதா? நல்லா வந்து இப்படி அமுக்கி இது பண்ணோம்னா மாவு வந்து ஒன்று போல் சேர்ந்துடும். நல்லா பிசைஞ்சிட்டு பாருங்கள், இந்த அளவு சாஃப்டாக. இப்போ இந்த கையில் எண்ணெய் தடவிக்கலாம். லைட்டாக எண்ணெய் தடவிட்டு ஒரு குட்டி பாலாக வந்து உருட்டிடலாம். நம்ம லைட்டாக ஒரு சொப்பு மாதிரி செஞ்சு இந்த சீஸ் இருக்குது பாருங்கள், இது இது உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சு மூடி ரவுண்டாக்கிடலாம். இந்த மாதிரி ரவுண்டாக உருட்டி வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா பாலையும் ரெடி பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி எடுத்துட்டு லைட்டாக சொப்பு மாதிரி செஞ்சுட்டு ஒரு சீஸ் துண்டு இது உள்ளே வச்சுட்டு மூடிடலாம். அப்புறம் இதை அப்படியே உருட்டிடலாம். நான் எல்லாத்தையும் உருட்டிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது மாதிரி உருட்டிட்டு காமிக்கிறேன். அடுப்பில் ஒரு இரும்பு சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. நல்லா எண்ணெய் சூடான உடனே நம்ம உள்ளே போட்டு பொரிச்சிடலாம். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா இந்த பாலை போட்டுடலாம்.
நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் அது வேகட்டும், காமிக்கிறேன். இது பாருங்கள், நல்லா அப்படியே கிளறி கிளறி விட்டு எல்லா பக்கமும் ப்ரௌன் கலர் ஆகணும். பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் ஆனவுடனே நம்ம எடுத்துடலாம். கோல்டன் ப்ரௌன் ஆனவுன்னு எடுத்துடலாம். நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். சத்தம் எப்படி கேட்குது பாருங்கள். அடுத்த பாஜியை போட்டு பொரிச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. நான் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டேன். நம்ம இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சாட் மசாலா சேர்க்கலாம். சாட் மசாலா இல்லைன்னா நம்ம தனி மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, அது சேர்க்கலாம். மேகி மசாலா சேர்க்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வந்து சேர்த்து விட்டோம்னு வச்சுக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. பாருங்கள் எப்படி சத்தம் கேட்குது பாருங்கள். வெளியில் நல்ல கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து அந்த சீஸ் பால் வந்து சூப்பராக இருக்கும் பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சீஸ் பால் பாருங்கள் சூப்பராக இருக்குது. இதோட கொஞ்சம் சின்னதாகவும் போட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான். கொஞ்சம் மீடியம் சைஸாகவும் போடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு நல்ல ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. ட்ரை பண்ணி பார்த்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you. பாருங்கள் நம்மளோட சீஸ் பால் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே பாருங்கள், அப்படியே மெல்ட் ஆகி செம்மையாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.